அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்முடைய கைகளை ஒரு முறையாவது கழுவணும் அப்படின்னா பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று வராது, வீண் விரயம் ஏற்படாது, பணம் வந்து எப்போவுமே கையில் தங்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் அதை செய்யலாம். ஒருவேளை இன்றைக்கி உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் செய்ய முடியும். ஏன்னா அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு சண்டேவும், அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மட்டும்தான் செய்ய முடியும். ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மாலை ஆறு இருபத்தி எட்டு அப்படிங்கும்போதே நமக்கு தேய்பிறை சஷ்டி திதி வந்து துவங்கிடுச்சுங்க. மாதத்தில் ரெண்டு முறை சஷ்டி திதி வரும், வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்ட்டு. உங்களுக்கே தெரியும், முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது வளர்பிறை சஷ்டியில் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, சொந்த வீடு அமைவதற்கு இதற்கெல்லாம் வந்து வேண்டிக்கணும். தேய்பிறை சஷ்டியில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத துன்பங்கள், கஷ்டங்கள், குறிப்பாக சொல்லணும்னா கடன்கள், இதெல்லாம் வந்து தீரணும், தேயணும்னு சொல்லி வழிபாடு செய்யணும். இன்னைக்கு மாலை ஆறு மணி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு தேய்பிறை சஷ்டி திதி இருக்குது. அதனால கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறவங்களும் இன்னைக்கு தாராளமாக போய் வழிபாடு செய்யலாம். வீட்டிலேயே வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க வீட்டில் இருக்கிற முருகப்பெருமான் படத்தை நல்லா தூய்மைப்படுத்தி ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் பொட்டிட்டுக்கோங்க. செவ்வரளி மலர் சூட்டுங்க. உங்களால் முடிஞ்ச நிவேதனத்தை வச்சு வழிபாடு செய்யுங்க. எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். மேலும் வெற்றிலை தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி ஏற்றுவதாக இருந்தால் ஆறு வெற்றிலை எடுத்துட்டு அதை நீங்கள் ஒரு தட்டில் வட்ட வடிவத்தில் அடுக்கி வச்சு ஒவ்வொன்றின் மீதும் ஒவ்வொரு அகல் விளக்கா ஆறு அகல் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்றுங்க. நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நேரத்தில் விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போ காலையிலேருந்து விரதம் இருந்து மாலை ஆறு மணிக்கு வழிபாடு செய்வீங்க இல்லையா, அந்த நேரம் வரைக்கும் விரதம் இருக்கிற மாதிரி வரும். தண்ணீர் வந்து நல்லா குடிக்கலாம், தவறு இல்லை. பசி தாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க பால், பழம் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. பூஜை செய்யும்போது உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் முன் வச்சுட்டு நான் சொல்கிற இந்த மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லுங்க. நான் ஓம் சண்முகாய நமக, ஓம் கார்த்திகேயாய நமக அப்படின்ட்டு முருகப்பெருமானுடைய பெயர்கள் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் தெரியுமோ அதையெல்லாம் நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். அற்புதமான பலன் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் தூய்மையாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் இந்த வழிபாட்டை வந்து செய்யணும். அதாவது மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நிறைய வீடுகளில் அசைவம் செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க.
அந்த மாதிரி சமயத்தில் இந்த வழிபாடை செய்யக்கூடாது. சுத்தமாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த வழிபாட்டை செஞ்சு பலனடையுங்க. மேலும் நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் இது போல் சிறப்பான விசேஷ நாட்கள் திதிகள்னு வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை குறித்தும் சொல்லுவேன் இல்லையா, அந்த முறையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோலேயே வந்து சொல்லிடுறேன். உங்களுக்கு இதில் நான் ரெண்டு மெத்தடு வந்து சொல்லித்தரேன். இதில் எது உங்களால் செய்ய முடியுமோ அதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி, அதாவது இந்த மாதத்தின் கடைசி நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் சில பேர்த்துக்கு நல்லது நடந்திருக்கலாம், சில பேர்த்துக்கு சரியாகவே போகலை அப்படின்னு கூட நடந்திருக்கலாம். எது எப்படியோ நம்மளை பிடிச்ச பீடைகள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே இன்றோடு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான மனதுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டு இந்த மெத்தடை வந்து நம்ம செய்யலாம். இது செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பீரியட்ஸாக இருக்கிறோம், நான்வெஜ் சாப்பிட்டுட்டோம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்றல எதை பற்றியுமே நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. மேலும் இது ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயாவது ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கீங்க, இல்லை ரிலேஷன் வீட்டுக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலுமே அங்கிருந்தும் இதை செய்யலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் நம்ம எடுத்துக்கணும். பொதுவாகவே இது போல் பணவசியத்திற்காக நம்ம செய்கிறோன்னா சிவப்பு மற்றும் பச்சை நிறத்தை பயன்படுத்துவோம். இன்றைக்கி சிவப்புங்கிறத பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையே இருக்கிறதுனால இந்த கலரை வந்து நான் எடுத்துக்க சொல்கிறேன். உங்ககிட்ட ரெட் கலரில் இல்லைங்கும் போது நீங்கள் க்ரீன் கலரையே கூட எடுத்துக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இப்போ நான் ஒரு வாசனை திரவியம் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு எண்ணெய், அந்த எண்ணெய் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்து உங்களுடைய இடது மணிக்கட்டு பகுதியில் வந்துட்டு நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. அந்த ஆயில் எப்படி செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ அந்த சமயத்தில் அந்த எண்ணெய் வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. எப்போவெல்லாம் இந்த மாதிரி வந்துட்டு மணி அட்ராக்ஷன் மெத்தட் பண்ணுறோமோ அந்த சமயத்துலலாம் லைட்டாக அது ஒரு ரெண்டு சொட்டு உங்களோட கையில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். மேலும் ஒரு முக்கியமான வழிபாடு செய்கிறீங்க, அதில் பலன் கிடைக்கணும் அப்படிங்கும்போது இது உங்களுடைய ரெண்டு கையிலையும் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு வேண்டிக்கும் போது கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். இப்போ மணிக்கட்டு பகுதியில் நான் சொல்கிற இந்த சிம்பிளை வந்து வரைங்க. நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பரில் வந்து வரைஞ்சி காட்டியிருக்கிறேன். ஏற்கனவே இந்த சிம்பிளை பற்றி போன வாரத்துலேயே ஒரு வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன். இது வந்து பணவசியத்திற்குன்ட்டு மட்டும் கிடையாதுங்க. இதனுடைய அமைப்பு பார்த்தா முருகப்பெருமான் கையில் இருக்கிற ஒரு வேல் போன்ற அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே சிம்பிளை தான் இன்றைக்கி நம்ம வரைய போகிறோம். ஏன்னா அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், இது வந்து முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உகந்த நாட்கள்லாம் வரும்போதும் நம்ம இதை தாராளமாக பயன்படுத்தலாம், நல்ல பலங்கள் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அதனால் அதே சிம்பிளே வந்துட்டு இப்போ நீங்கள் உங்களுடைய இடது மணிக்கட்டு பகுதியில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து இன்னொரு முறை வந்து சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த கோடுகளும் புள்ளிகளும் இல்லாத மாதிரி ஒரு ஷீட்டு வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து இதே சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. மறக்காமல் எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் வந்து பார்த்துக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், எங்கே இருந்தாலும் இந்த மெத்தடை செய்யலாம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதே சமயத்தில் இதை செய்வதற்காக நீங்கள் ஒரு நிமிடம் ஒதுங்கி தனியாக வந்து தான் இந்த மெத்தடை வந்து செய்யணும். யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டோ டிவி பார்த்துட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ சும்மா ஜாலியெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. முழு நம்பிக்கையோட நமக்கு பணம் வந்து சேரணும் அப்படிங்கிற ஒரு இதோட வந்து நீங்கள் செய்யணும். அப்போ தான் வந்துட்டு இது பலிக்கும். அதனால் தனியாக வந்து ஒரு இடத்துல உட்காந்துட்டு இதை வந்துட்டு செய்யுங்க. எந்த திசையை பார்த்து வேணால் உட்காரலாம், அதுக்கெல்லாம் எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. இப்போ பேப்பர்லேயே வந்துட்டு இதே சிம்பிளை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. எனர்ஜி சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து கீழே வந்து நீங்கள் நம்பர் ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சிக்ஸ் வரைக்கும் போட்டுக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை போடாமையே அப்படியே நீங்கள் எழுதினாலும் சரி, இப்போ நான் சொல்கிற இந்த மந்திர வார்த்தையை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. இதுக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது.
அது.
அதனால நீங்கள் தாராளமாக வந்துட்டு எழுதலாம். கேபிட்டல் லெட்டர்லேயே எழுதுங்க. நல்ல ரொம்ப ரொம்ப நல்ல பலன் வந்து கிடைக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Murugan magic begin now, Murugan magic begin now, Murugan magic begin now. இதுதாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மேலே சொன்ன அத்தனை பிரச்சனைகளையும் ஏதாவது ஒரு அற்புதம் மூலமாக அதிசயம் மூலமாக உடனடியாக தீர்த்து வைக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு சுவிட்ச் வேர்டு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த இடத்துல நம்ம முருகன் அப்படின்னு வந்து பயன்படுத்தியிருக்கிறோம் இல்லையா? இது வந்து இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால பயன்படுத்தியிருக்கிறோம். இது தவிர வேற சிவபெருமான் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக வரும்போது நீங்கள் இந்த இடத்துல சிவன் மேஜிக் பிகின் நவுன்னு எழுதிக்கலாம். விநாயகருக்கு உகந்த நாளாக வரும்போது விநாயகர் மேஜிக் பிகின் நவுன்னு எழுதிக்கலாம். இது போல் நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ஆறு முறை இப்படி எழுதிக்கிட்டீங்கனாலும் போதும். இப்போ வந்து பேப்பரில் வரைகிறவங்க ஒரு முறை வரைஞ்சிட்டு கீழே வந்து ஆறு முறை இதை வந்து எழுதிக்கிறீங்க. இப்போ உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் வரைஞ்சிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா? அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மணிக்கட்டு பகுதியில் வரைஞ்சதோட இதே வார்த்தையை ஆறு முறை வந்து நீங்கள் உச்சரிங்க. உச்சரித்து முடித்த பிறகு என்ன தேவைக்காக இந்த மெத்தடை நீங்கள் பண்ணுனீங்களோ அதில் வந்துட்டு உங்களுக்கு சக்ஸஸ் ஆன மாதிரி ஒரு நிமிடம் வந்து நீங்கள் கற்பனை பண்ணிக்கணும். இது போல் எந்த மணி அட்ராக்ஷன் மெத்தடு பண்ணினாலும் ஒரு நிமிடமாவது நீங்கள் பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் இது போல் கற்பனை பண்ணி தான் ஆகணும். அப்படி பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் வாய் விட்டே கூட சொல்லிக்கலாம். எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன தேவைக்காக இது எழுதுனீங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் மனதுக்குள்ளேயாவது சொல்லிக்கோங்க. இப்போ வந்து பணத்துக்காக எழுதுனீங்க அப்படிங்கும்போது எனக்கு தேவையான பணம் கிடைத்து விட்டது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. வேலைக்காக அப்படிங்கும்போது எனக்கு பிடித்த வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கோங்க. அதே மாதிரி திருமணத்திற்காகனா எனக்கு நல்ல இடத்துல திருமணம் அமைந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிக்கணும். இது போல் உங்களுக்கு கற்பனை பண்ணி பார்க்க முடிஞ்சால் கற்பனை பண்ணிக்கோங்க, இல்லைன்னு இப்படி வந்து வாய் விட்டே கூட நீங்கள் வந்து சொல்லிக்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை வந்து பாருங்கள். கையில் இருக்கிறத எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். நான் சொன்ன அந்த வார்த்தையை ஆறு முறை மட்டும்தான் சொல்லணும்னு சொன்னங்கிறதுக்காக அதோடு நிறுத்திக்காதீங்க.
எப்போவெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போவும் வந்துட்டு சொல்லிகிட்டே இருங்க. மேலும் அந்த பேப்பரில் நீங்கள் வரைஞ்சிங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இதை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வந்து வச்சுக்கோங்க. எப்போவெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போவெல்லாம் அந்த சிம்பிளையும் வந்துட்டு பாருங்கள், அந்த சுவிட்ச் வேர்டையும் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த திதி இருக்கும்போதே செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை அப்படி மிஸ் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் கூட பயன்படுத்திக்கலாம். என்ன கேட்டால் பெஸ்ட்டான டைமுன்னு பார்க்கும்போது மாலை ஆறு மணி ரெண்டு நிமிடங்களுக்குள்ளே இதை நீங்கள் ஆறு முறையாவது சொல்வது நல்ல பலனை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.